Thiruvallur மாவட்டம் பழவேற்காடு புனித மகிமை மாதா திருத்தலத்தின் ஐநூத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா முதல் நாள் திருத்தேர் பவனி கோலாகலமாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் அமைந்துள்ள ஐநூத்தி ஒன்பது ஆண்டுகள் மிக பழமையான புனித மகிமை மாதா திருத்தலத்தின் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருத்தலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அன்னையின் திருவுருவ சிலை ஏந்திய திருத்தேரானது வான வேடிக்கைகள் முழங்க ஆலயத்தை சுற்றி வலம் வந்தது. முன்னதாக பத்து நாட்கள் நவநாள் மன்றாட்டு கூட்டங்கள் நடைபெற்று முதல் நாள் சனிக்கிழமை குழந்தை இயேசு, புனித சூசையப்பர், அந்தோனியார் உள்ளிட்டோரின் சிறிய தேர்கள் வலம் வர புனித மகிமை மாதா திருத்தேர் ஊர்வலத்தை ஏராளமான பொதுமக்கள் கண்டு தரிசித்து பொறை மற்றும் உப்பு மிளகினை தெளித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். நடுவூர் மாதாக்குப்பம் கிராம பொதுமக்கள் ஏற்பாடு செய்த இந்த பெருவிழாவில் தமிழகம் மற்றும் ஆந்திர மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்திருந்தனர். இன்று ஞாயிறு இரண்டாம் நாள் பழவேற்காடு பகுதி மீனவ மக்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் பங்கு பெறும் ஆடம்பர திருத்தேர் பவனி நடைபெற உள்ளது.
வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆசி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது.